வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pumpkin seed பூசணி விதையோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். அதை என்ன என்ன மாதிரி இதில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ரொம்ப வந்து இதுக்கு என்னென்னா எலும்பு வளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து நம்மளுக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ரத்தத்தை வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறாங்க. இந்த பிளட் சுகர் அது மாதிரி வர்றதுக்கு வந்து இது சாப்பிட்டுட்டே வந்தோம்னா கண்ட்ரோல் பண்ணுது, வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மாதிரி ஜென்ஸ்க்கு லே ஜென்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் எல்லாத்துக்கும் வந்து இந்த ஹேர் க்ரோத்துக்கு அதுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய ஜிங்க் இருக்கிறதுனால மேல்லாம் இது வந்து அடிக்கடி சாப்பிட்டுக்கணும். இதை நம்ம எப்படி சாப்பிட்டுக்கலாம்னா, நம்ம குழந்தைங்க ஏழு வயசுக்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களாம் என்ன பண்ணணும், நம்ம நட்ஸ்லாம் வறுப்போம் இல்லையா, அதில் வந்து வறுத்து அதில் பொடி பண்ணி பாலில் கலந்து கொடுக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து இந்த சேலட்லாம் செய்கிறீங்க, இல்லை ஓட்ஸு செய்கிறப்ப அதையும் சேர்த்து இதையும் சேர்த்து வேக வச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதில் நிறைய பெனிஃபிட் இருக்கப்ப நம்ம வந்து இதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டே போனோம்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த நட்ஸ் பவுடரில் தான் லைட்டாக வறுத்துட்டு போட்டு பொடி பண்ணுவேன். அதையும் நான் வீடியோ போடுறேன். இந்த இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.